இந்த கையில இருக்கிற ஆண்டவரே, இந்த பராலிசிஸ் வியாதி இயேசுவின் நாமத்தினால, இயேசு காலைல இயேசுவின் நாமத்தினால சுகம் உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன்.
இயேசுவின் நாமத்தினால.
காலைல இயேசுவின் நாமத்தினால சுகம் உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன். காலைல சுகம் உண்டாகும்படியாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறேன். காலை மடக்கு. காலை நீட்டு, நீட்டு காலை. காலை மடக்கு. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கையை லைட்டா தூக்கு. கையை வச்சிருக்கா ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அடுத்த வாரத்தில் உங்க கையையும் ஆண்டவர் உயர்த்த வச்சிருக்கிறதுக்காக நன்றி சொல்லுவோம். மகளை விட்டு வெளியே போ. இந்த நிமிஷமே சூனியம் அப்படியே பிடிச்சி சூனிய கட்டு இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே மடங்கி போ, மடங்கி போ, மடங்கி போ. சிஸ்டர் விட்டு ஓடி போ, போ, போ. சங்கீதம் 85:8 வாசிங்க. சங்கீதம் 85:8.
கர்த்தராகிய தேவன்
கர்த்தராகிய தேவன்
விளம்புவதை கேட்டேன்.
ஆ
அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார்.
ஆ ஆ ஆ
அவர்களோ மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக.
மதிகேட்டுக்கு திரும்பாது. ஹல்லேலூயா. இப்ப என்ன சொல்றாரு? உனக்கு ஏதோ ஒரு சமாதான குறைவு. இங்க பாருங்க, அது ஏதோ ஒரு காரணத்தினால வந்துச்சு, உனக்கு தெரியும். இப்ப அதை நீ மனம் திரும்பாததுக்கு முன்னாடியே உனக்கு நான் சமாதானத்தை தந்துடுறேன். ஆனா நீ என்ன பண்ணு, திரும்பி மதிகேடா நடக்காத அப்படிங்கிறாரு. இது கரெக்டா தப்பா சொல்லுங்க? ஆனா நாம என்ன பண்ணுவோம்? இன்னும் ரெண்டு என்ன பண்ணுவோம், சமாதானம் கொடுத்துட்டாரு, நம்ம இன்னும் நிறைய செஞ்சா என்ன அப்படி இருக்க கூடாது. இப்ப நம்ம இவ்வளவு பாவம் செஞ்சோம், அந்த பாவத்துக்கு வந்து நிறைய தண்டனை வரணும், பிரிவினை வரணும், வியாதி வரணும். ஆனா கடவுள் மன்னிச்சு என்ன பண்ணிட்டாரு? எல்லாத்துலேருந்து விடுதலை பண்ணிட்டாரு. ஆனா நம்ம திரும்ப என்ன பண்ணணும்? மதிகேடுல ஈடுபட கூடாது. அதான் சகோதரி வாசிச்சாங்க. இன்னொரு முறை வாசிங்க.
கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்டேன்.
கர்த்தராகிய தேவன் சொல்லுவதை கேட்டேன்,
அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார்.
அவர் தன்னுடைய ஜனங்களுக்கும் தன்னுடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார்.
அவர்களோ மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக.
அவர்களோ திரும்ப மதிகேட்டுக்கு திரும்ப கூடாது. இப்ப கை பிடிச்சு சொல்லுங்க, நான் மதிகேட்டுக்கு நீங்க திரும்ப கூடாது. உனக்கு சமாதானத்தை கொடுத்துட்டாரு, உனக்கு வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்துட்டாரு, கடன்ல இருந்து விடுதலை கொடுத்துட்டாரு. திரும்பி மதிகேட்டு பக்கம் போகாத. புரியுதுங்களா? இல்ல இல்ல நான் கொஞ்சம் கொஞ்சம் போவேன் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
Praise the Lord. அதுக்கு கீழே வாசிங்க. அது நான் எடுக்கல வசனம், இருந்தாலும் நீங்க வாசிக்கலாம்.
நம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாய் இருக்கும்படி அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாய் இருக்கிறது. கிருபையும் சத்தியமும் ஒன்றையொன்று சந்திக்கும்.
ஹல்லேலூயா. இன்னொரு இடத்துல சங்கீதத்துல போட்டிருக்குது, துன்மார்க்கனுக்கு என்னைக்கும் சமாதானம் இல்லை. Praise the Lord. அதனால நம்ம மதிகேடா என்ன பண்ணக்கூடாது, இருக்க கூடாது. இப்ப சமாதானம் வேணும்னா நம்ம மதிகேடா இருக்கக்கூடாது. சரி, நீதிமொழி 16:7 வாசிங்க. சமாதானம் வேணும்னா என்ன செய்யணும் நீங்க?
ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால்
ஒருவருடைய வழிகள் என்ன இருந்தா, உன் வழி கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவருடைய சத்துருக்களும் அவருடைய
அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி
சமாதானமாகும்படி செய்வார்.
செய்வார்.
பாருங்க, ஒரு சில நேரங்கள்ல நம்முடைய புருஷன்மார்கள் திருந்தவே மாட்டாங்க. ஆனாலும் நீ கொஞ்சம் மனம் மாறி உன்னுடைய கேரக்டர்லாம் நீ மாத்தி கடவுளுக்கு பயந்து நீ ஜெபிக்கும் போது கணவன் தானா மாறுவான். மனைவி சில நேரங்கள்ல என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஹார்டா இருப்பாங்க. அப்ப நம்ம மனம் மாறி நம்ம ஜெபிக்கும் போது என்ன பண்ணுவாங்க, நம்முடைய மனைவி நம்மளோட இணைந்து சமாதானத்தோட வருவாங்க. அக்கா தங்கச்சி நிலைமையும் அப்படிதான். சில மாமியார் வீட்டுல அவளுக்கு நான் தரவே மாட்டேன் அப்படிம்பாங்க. மருமகள் நல்லா கீழ்ப்படுத்தி ஜெபிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, மருமகளே உனக்கு தான் எல்லாம் அப்படிம்பாங்க. புரியுதுங்களா? பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை போட்டுட்டே இருப்பாங்க, உங்களுக்கு நிம்மதியா இருக்காது. ஆனா நீங்க உங்க வழிகளை எல்லாம் என்னென்ன பாவம் செஞ்சிருக்கீங்கன்னு பார்த்து அந்த வழிகளை நீங்க சரி பண்ணிட்டீங்கன்னா உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து சொல்லுவாங்க, என் sister, Esther sister, Rebecca sister, உங்களை பற்றி புரிஞ்சுக்காம நான் இவ்வளவு நேரம் இப்படி டாரஸ் சொல்லி திட்டிக்கிட்டே இருந்துட்டேன், நீங்க என்னை மன்னிச்சீங்க சிஸ்டர் அப்படிம்பாங்க. அதான் சொல்றது, ஓ வழி கர்த்தருக்கு பிரியமா இருந்தா உன் வாழ்க்கையில சமாதானம் வரும். எதுவும் ஆமென் சொல்றீங்க? நிச்சயமா சமாதானம் வரும். அப்ப உங்க வழிகள்ல என்னென்ன மிஸ்டேக் இருக்குன்னு நீங்க என்ன பண்ணணும், பார்க்கணும். என்னென்ன வேதனை இருக்கு பார்க்கணும். என்னென்ன துன்பம் தர நிகழ்ச்சி இருக்கு பார்க்கணும். ஒரு முறை ஒரு அம்மாவுக்கு கடுமையான வியாதியா, மாமியா மருமகள் ரெண்டு பேரும் ஒரே சர்ச்சுக்கு போறாங்களா. மருமகளுக்கு புள்ள கிடையாது, மாமியாவுக்கு வியாதி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபிக்கிறது, காணிக்கலாம் நல்லா கொடுப்பாங்களா, சூப்பரா ஜெபம் பண்ணுவாங்களா, நிறைய அந்நிய பாஷையில பேசுவாங்களா, பயங்கரமா இருப்பாங்களா. ஆனா இந்த அம்மா வியாதி சரியா போல, அந்த பாப்பாவுக்கு குழந்தையும் பிறக்கல. காரணம் என்ன தெரியுமா? இவங்க நல்லா ஜெபம் பண்ணிட்டு போய் வீட்டுல போய் மாமியா மருமகள் என்ன பண்ணுவாங்களா, பயங்கர சண்டை போட்டுப்பாங்களா, ஒருத்தர் கூட விட்டு கொடுக்க மாட்டாங்களா. ஆனா பாக்கி எல்லாரும் நல்லது செய்வாங்களா, என்ன பண்ணுவாங்க, பாக்கி எல்லாரும் தான் பாஸ்டர்ல இருந்து விசுவாசி எல்லாரும் கேட்டா அவங்கள மாரி ஆளே கிடையாது, தங்கமானவங்கன்னு சொல்லுவாங்களாம்.
ஒரு நாள் இவங்க ஜெபம் பண்ணிட்டே இருந்தாங்க, என்ன ஆண்டவரே இவ்வளோ நாள் நான் ஜெபிக்கிற விடுதலையே தர மாட்டீங்களே அப்படின்னு. நான் காணிக்கை ஒழுங்கா கொடுக்குறேன், சபைக்கு ஒழுங்கா வர்றேன், விசுவாசிகளுக்கெல்லாம் அன்பா நடந்துக்கிறேன், எனக்கு ஏன் அந்த வியாதி சரியா பண்ணலா? அப்பதான் சொன்னார் ஆண்டவர், உன் மருமகளை மட்டும் நீ முள்ளு வெறுத்துட்டே இருக்கீங்க, மன்னிக்க மாட்டீங்க. போய் உடனே மன்னிப்பு கேட்டாங்க. நடந்தது என்ன தெரியுமா? அன்னைக்கு அந்த வியாதி சரியா போச்சு. மருமவ மாமியார்ட்ட மன்னிப்பு கேட்டோன்னே அவளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டா. நம்ம சர்ச்சில் கூட நிறைய அந்த மாதிரி நடந்திருக்குது. அவ பாருங்க, நம்ம வழிகளை நம்ம சரி செய்யும் போது நம்மளோட பக்கத்துல இருக்கிறவங்களை நீங்க கூப்பிடாமலே அவர்கள் உங்களோட சமாதானம் ஆகிடுவாங்க. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சமாதானமா வரணுமா? உங்களுக்கு ஒரு ஐடியா கத்துக் கொடுக்குறேன், உங்க வழிகளை நீங்க சரி பண்ணுங்க. தானா புருஷன் என்ன பண்ணுவான்? உங்க பிள்ளைங்க உங்கள்கிட்ட சமாதானம் வரணுமா? நீங்க உங்க வழியை சரி பண்ணுங்க. உங்க அப்பா உங்கள்கிட்ட சரி வரணுமா? நீங்க உங்க வழியை சரி பண்ணி பாருங்க. உட்கார்ந்து சரி பண்ணிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்க வழியை சரி பண்ண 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 உங்களுக்கு விரோதமா இருந்தா பாத்தீங்களா, அவன் உங்க நண்பனா மாறிடுவான். சரிங்களா? இதான சமாதானத்துக்கு வழி. இல்ல நான் நடக்கிறது போலதான் நடப்பேன், நான் கோபக்காரனா கோபக்காரனா தான் இருப்பேன், நான் சத்தமா பல பாவங்கள்ல ஈடுபடுவேன், நான் பொய் சொல்லுவேன், திருடுவேன், இப்படிலாம் இருப்பேன் ஆண்டவரே, நீங்க எனக்கு மன்னிப்பு கொடுங்க ஆண்டவரே, எனக்கு எல்லாரும் சமாதானம் சமாதானம் வராது. நீங்க சமாதானம் உங்க குடும்பத்துக்கு வரணும் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும் சொல்லுங்க? பிரியமா இருக்கணும். உங்க வாழ்க்கை பிரியமா இருக்கணும். உங்க குணம் கர்த்தருக்கு பிரியமா இருக்க வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்க சத்துருக்கள் வந்து உங்கள்கிட்ட சமாதானம் ஆயிடுவாங்க. ஆமென். மேல இருக்காங்களே எங்க அம்மா எங்க வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு சொன்னாங்க. தலையில அடிச்சுட்டு எழுந்தாங்க, நான் போக மாட்டேன். நான் ஜெபம் தான் பண்ணேன். என் வழி சரியானதா இருந்தனால எங்க அம்மா தானாக கொண்டாந்து விட்டு போயிட்டாரு ஆண்டவர். 2 நாள் 2 மாசம் 3 மாசம் இருக்கும், அதை பத்தி பிரச்சனை கிடையாது. அண்ணன் தம்பிகள் அப்படிதான். என் அண்ணன் வராருங்க ஒருத்தர், அவரு என்ன சண்டை போட்டு வீட்டை விட்டு போடா அப்படின்னு சொன்னவர். இன்னைக்கு அவரு வராரு. ஏன்? நம்மளுடைய வழி சரியா இருந்துச்சுன்னா நம்மளுடைய சத்துருக்கள் நம்ம யாரை நம்மளை விரோதமா நினைக்கிறாங்களோ அவங்களை நம்மளை தேடி வருவாங்க. ஒரு சமாதானம் உங்க குடும்பத்துல இருக்கும். உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில சமாதானம் இருக்கும். உங்க கணவர் வாழ்க்கையில சமாதானம் இருக்கும். உங்க மனைவி வாழ்க்கையில சமாதானம் இருக்கும். நீங்க வாழ்காலம் முழுவதும் சிரிச்ச முகத்தோட இருப்பீங்க. சரிங்களா? சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே.
கர்த்தர் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. புரியுதுங்களா? இப்ப நம்ம வழியெல்லாம் சரியா இருந்தா நமக்கு சமாதானம் வருது. அடுத்தது, நீங்க கர்த்தர் மேல விசுவாசம் வச்சாவே சமாதானம் வருது. ஆண்டவர் மயிரெல்லாம் எண்ணி வச்சிருக்கிறதுனால சமாதானம் வருது. உங்களுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்ததுனால சமாதானம் வருது. நீங்க வந்து ஜெபம் பண்ணிட்டு போறதுனால அப்படியே உங்களை கை விட்டுருவாருன்னு நினைக்காதீங்க. நீங்க இங்க வந்துட்டு போன உடனே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும். உடல்ல மாற்றம் வரும், மனசுல மாற்றம் வரும், குடும்பத்துல மாற்றம் வரும், பொருளாதாரத்துல மாற்றம் வரும். நீ பாருங்க, உலகத்திலே கிறிஸ்தவன் எப்படி இருக்கான்? இங்க ரோடு வாங்கணும்னா ரோடு போடணும்னாலும் போய் கையேந்தி நிக்கிறான். காரணம் என்ன? அவன் ஜெபம் தான் பண்றான். அவன் நாடெல்லாம் பாலைவன நாடு. நம்மள்ட்ட இருக்க இயற்கை வளங்கள் வெளிநாடுகள்ல கிடையாது. ஆனா கோடி கோடியா அவன் கடன் கொடுக்குறான். இந்தியாவிலிருந்து, சீனாவிலிருந்து, இலங்கையிலிருந்து, முஸ்லிம் நாடுகள் வரைக்கும் அவன் கடன் கொடுக்கறதுக்கு காரணம் அவன் செய்யற ஒன்றே ஒன்று, விசுவாசிச்சு ஜெபிக்கிறான், அவ்வளவுதான். அவன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. சரி, இப்ப அடுத்ததாக இன்னும் எனக்கு சமாதானம் வேணும் அப்படின்னா ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 48:18 உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, ஒரு ஆலோசனை படிங்க.
ஆ, என் கற்பனைகளை கவனித்தாயானால்
என் கற்பனைகளை கவனித்தாயானால்
நலமாயிருக்கும்.
நலமாயிருக்கும். உலகத்திலே பாருங்க, ஏன் பைபிளை மட்டும் கையில எடுத்துட்டு வர்றாங்க அப்படின்னா, இந்த பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற யெகோவா தேவனும் இந்த பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவும் ஒருபோதும் பாவம் செய்யாதவர்கள்.
ஆமென்.
அதுதான் பிரச்சனை மக்களுக்கு. அல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்துவ போல நீ இந்த உலகத்துல வாழ்ந்தீங்கன்னா உன்னை யாரும் என்ன பண்ண மாட்டாங்க? திட்ட மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க, ஒப்பு பண்ண மாட்டாங்க. எல்லா ஜாதிகாரனும் உன்னை ஏத்துப்பான், எல்லா நாட்டுக்காரனும் உன்னை ஏத்துப்பான், எல்லா மதத்துக்காரனும் ஏத்துப்பான். ஏன்? இயேசுவோட போதனை நீதியும் நியாயமும் உண்மையும் உள்ளது. அவருடைய வாழ்க்கை அது மாதிரி. அவர் சாகும் போது கூட என்ன பண்ணிட்டாருன்னா, அருவாள் எடுத்து வெட்டினாங்க, கத்தி எடுத்து கிழிச்சாங்க, முள்ளு வாங்கி இந்த மீன் பிடிக்கிறதுக்கு போடுற முள்ளு இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து 1.5 கிலோ சதையை புடுங்கினாங்க. 1.5 இஞ்சி அங்கலம் ஆணிய மண்டையில் அடிச்சாங்க. அவர் கடைசி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என்ன சொன்னாரு? இவர்கள்லாம் இன்னதுன்னு செய்ய தெரியாம செய்யறாங்க, பிதாவே இவர்களை மன்னியும் சொன்ன ஒரு கடவுள் உலகத்துல இருக்குமானால் அவரால எந்த பிரச்சனையும் வராது. கற்பனைனா என்னன்னாங்க, கடவுளுடைய வார்த்தை.
இயேசுவோட வார்த்தை நீங்க பேசுனீங்கன்னா மத சண்டை வராது. இயேசுவோட வார்த்தை நீங்க பேசுனீங்கன்னா ஜாதி சண்டை வராது. இயேசுவோட வார்த்தை பேச மலை மேல இருக்கிற சண்டைலாம் வராது, கொரோனா வராது. புரியுதுங்களா? ஹல்லேலூயா. கற்பனைகள் என்ன பண்ணணும்? பார்க்கணுங்க. அப்பப்ப வேத வசனத்தை பார்க்கணும். அப்படி நீங்க பைபிளை படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுடைய சமாதானம் எப்படி தெரியுமா இருக்கும்? அது நதியை போல இருக்கும். எப்படி இருக்கும்? உங்களுக்கு விரோதமான மை மந்திரம் செய்ய முடியாது. உங்களுக்கு விரோதமான வந்து குறி சொல்ல முடியாது. உங்களுக்கு விரோதமா வியாதி வராது. உங்களுக்கு விரோதமா எதுவும் வராது. வறுமை, துன்பம், துக்கம், துயரம் எதுவுமே வராது. அப்ப உங்களுக்கு ஒரு ஆபத்து வந்தா கூட அந்த ஆபத்துல இருந்து நீங்க விடுதலை அடைவீங்க. என்ன பண்ணுவீங்க? அதனாலதான் 2000 வருஷத்துல கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் இந்த கிறிஸ்தவ மார்க்கத்துல வந்து அமைஞ்சதுக்கு காரணம் என்னன்னா அவருடைய சமாதானம். புரியுதுங்களா? நீங்க இந்த பைபிளை படிக்க படிக்கங்க எவ்வளவு பெரிய கொடூரமானவங்களா இருந்தா கூட உங்க இருதயத்துல என்ன வந்துடும்? சமாதானம் வந்துடும். எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலும் ஒரு சமாதானம் வருங்க. எவ்வளவு பெரிய வியாதியா இருந்தாலும் சமாதானம் வரும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சமாதானம் வரும். ஏன்? இந்த பைபிளை படிச்சு படிக்க ஒரு படிச்சுக்கிட்டே இருக்கலாம் பைபிள, அது சமாதானத்தின் மேல சமாதானம் கொடுக்குங்க உங்களுக்கு. ஹல்லேலூயா. கற்பனைகளை பார்த்தால்
அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும்.
நீதி. இந்த பாருங்களா, நமக்கு சமாதானம் எப்ப தெரியுமாங்க வரும்? நீங்க நீதியா நடந்தா சமாதானம் வந்துருங்க. ஹல்லேலூயா. அப்ப நீங்க பைபிளை படிக்க படிக்க உங்களுக்கு அநீதி வருமா, நீதி வருமா? யோவான் 14:27 வாசிங்க.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை.
இந்த பாருங்களா,
உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
நீங்க கலங்காம இருங்க, பயப்படாதீங்க, தைரியமா போங்க வீட்டுக்கு போய் நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. உங்க நிலைமெல்லாம் மாறலன்னா ஏன் பாஸ்டர்னு வந்து கேளுங்க. திருக்கோயிலூர்ல சமீபத்துல பயங்கரமான குடிகாரங்க அவர். அவங்க மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்தாரு. உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து உட்கார்ந்தாரு பாருங்க, குடிய மறந்துட்டாரு. அவர் சொல்றாரு, என் மனைவிக்கு வியாதி போச்சோ இல்லையா சார், என் குடி எப்படிதான் என்னை விட்டு போச்சு தெரியல. சொன்னாரா இல்லையா சாட்சி? ஏறு மேல.
நிறைய பேருக்கு உட்கார்ந்துருக்கீங்க, நிறைய சகோதரிகள் சண்டை போடுற சகோதரிகள் எல்லாம் உட்காந்துருக்கீங்க. இப்ப ஊர்ல போனா என்ன சார் அவங்க கெட்ட கெட்ட வார்த்தையை பேசுவாங்க, ஒண்ணுமே பேச மாட்டாங்க சார். அவங்க ஏசப்பா பிள்ளைய மாறிட்டாங்க. அந்த பையன் குடிச்சானா பொண்டாட்டி போட்டு அடி அடி அடிப்பான், என்ன சார் வெள்ளை சட்டை போட்டுட்டு வெள்ளை வேட்டி கட்டிட்டு போறான் அப்படின்னு சொன்னா அவன் இயேசு அவனுக்கு மாற்றத்தை உண்டாக்கிக்கிறார். சார் அவன் எப்ப பாருங்க ஆஸ்பத்திரி கைமா தான் இருப்பான். என்ன சார் இப்ப ஆஸ்பத்திரிக்கே போக மாட்டான், ஏமாப்பூருக்கு போறான் சார், இதெல்லாம் இங்க குத்தி இருக்கோம் இங்க குத்தி இருக்கோம், அவன் இப்ப பாருங்க ஆஸ்பத்திரியே போக மாட்டான். என்ன சார் மருந்து கொடுத்தீங்க என்ன வந்து கேட்கிறார் ஏமாப்பூர்ல ஒருத்தர். நான் என்ன மருந்து வச்சிருக்கிறேன், நானே மருந்து சாப்பிடுறேன். ஹல்லேலூயா. அது என்ன மருந்து? அது இயேசுவின் மருந்து. அந்த இவன் யாரு ஏமாப்பூர் தம்பி இருக்காரு, பேர் என்ன? விக்கி. அவன் கையிலே தான் குத்தி வச்சுட்டு போவான். அவங்க ஆஸ்பத்திரி கைமா தான் இருப்பாங்க அவங்க வீட்டுல. புரியுதா? அப்ப என் அருமையான சகோதரர்கள் சகோதரிகளே, இயேசு தன்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு என்ன பண்றாரு? தர்றார். அதுவே உலகம் கொடுக்கிற பிரகாரமா கொடுக்கல அப்படின்னா உலகத்துல குடிச்சா சமாதானங்கிறான். அப்புறம் என் மனைவி சரியில்லைங்க, அதனாலதான் நாங்க இப்படி எல்லாம் தப்பு பண்றோங்க, அப்படி ஒரு சமாதானங்கிறாங்க. அப்புறம் தியானம் பண்ணா சமாதானங்கிறாங்க, மந்திரம் பண்ணா சமாதானங்கிறாங்க. ஆனால் சமாதானம் எங்கிருந்து வரும்னா அவருடைய கற்பனைகள், அவருடைய வார்த்தைகளை படிச்சு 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 நீங்க உங்களை சரி பண்ணிக்கும் போது உங்களுக்குள்ள என்ன வரும்? சமாதானம் வரும். புரியுதுங்களா? இல்லைன்னா என்ன பண்ணாது? சமாதானம் வராது. இந்த மந்திரவாதிகள்ட்ட போய் மந்திரம் பண்ணிட்டு வருவீங்க, ஒரு 5 வருஷம் 10 வருஷம் சமாதானம் போல இருக்கும், அப்புறம் சமாதானம் வராது. ஏன் சமாதானம் வராது சார் அப்படின்னா, நீங்க செய்யற பழக்கத்தெல்லாம் அப்படியே பண்ணிட்டே இருப்பீங்க, அப்படியே சமாதானம் எப்படி உங்க வாழ்க்கையில வரும்? ஆனா இயேசு என்ன சொல்றாரு? நீ மனம் திருந்தினால்தான் உனக்கு சமாதானங்கிறாரு. அதுக்கு அவர் உதவி செய்கிறார். அதுக்கு என்ன பண்றாரு அவரு? உதவி செய்கிறார், அற்புதங்களை செய்கிறார், அடையாளங்களை செய்கிறார். அதனால அவர் சொல்றாரு, என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்றாரு. எதுல இருக்கு அந்த சமாதானம்? இந்த பைபிள்ல இருக்கு. நீ படிக்க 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 உனக்கு சமாதானம் வந்துடும். புரியுதுங்களா? இப்ப நீங்க கவலைப்படாதீங்க. இன்றைக்கு சமாதான குறையோட வந்திருக்கீங்களா? ஐயோ என் வாழ்க்கை முழுவதும் கடன். ஆண்டவர் உங்களுக்கு அந்த கடனை தீர்த்து சமாதானத்தை கொடுப்பார். Praise the Lord.
உன் தண்ணி போல கரையும் அப்படின்னு கடத்தை பத்தி சொன்னா எப்படி கடன் 74 லட்சம் ரூபாய் கடன் எப்படி தீரும்? எங்க இருந்தோ ஒருத்தவனை ஆண்டவர் கொண்டு வர்றாரு. உன் கடனை நான் அடைக்கிறேன். எனக்கு சொன்னாரு ஒரு பாதிரியார் தான் பாடினாரு, கடன் தொல்லையால் கதறுகிற உன்னை காண்கிறார். 5000 பேர் இருக்கிறாங்க. நான் அந்த மூலையில நிக்கிறேன். இந்த சாமியார் பெருமான் சாமியாரு எனக்கு கையை எப்படி நோக்கி சொல்றாருங்க. நான் ஒண்ணு சொல்றேன், என் கடன் 5 வருஷம் ஜெபம் பண்றேன், சரியாகல, இவனெல்லாம் வெளிநாட்டு காசை வாங்கி தின்னுட்டு குதிச்சுக்கிட்டு கடன் ஆகுது கடன் ஆகுதுன்னு. அவர் இன்னொரு வார்த்தை சொன்னாரு, உன் கடைக்காரன் உனக்கு உணக்க வச்சுட்டு ஒரு டீ சாப்பிட்டு கேட்டு போவான் அப்படின்னாரு. இயேசு மேல எனக்கு செம கோவம், கோவத்தோட தான் போயிருக்கிறேன். இவர் இந்த பாட்டை பாடிட்டு என்ன சொல்றாரு, நான் பெருமான் செய்யா உன் கடைக்காரன் வந்து உனக்கு அப்படியே நடந்துச்சு. எனக்கு நூர் முகமதுன்னு ஒருத்தர் நான் கடன் வாங்கினேன். எங்க வீட்டுல எஸ்டிடி பூத்து ஒண்ணு வச்சிருந்தாங்க. சரி நான் வெளில போக முடியாது கடனால, சரி போகணும்னு ஒரு 6 மணி இருட்டுல போன பாருங்க. கரெக்டா வந்துட்டான். அவன் கரண்ட் வட்டிக்காரன். அதாவது 1000 ரூபாய் கொடுத்தா சாயந்தரம் அப்படியே பிசினஸ் பண்ணாங்க. சாயந்தரம் 1000 ரூபாய் 1100 ரூபாய் கொடுத்துடணும், கொடுக்க முடியல. அவன்கிட்ட எவ்வளவு அவனுக்கு ஞாபகம் இல்லை. அவன் நூறு முகமது அவன் வந்து கழுத்தெல்லாம் முடியுமா எடுத்தோன்னே யாரா இருந்தாலும். அவன் வந்து நான் உட்காந்துருக்கிற வாசல்ல அவன் பார்த்தான். எப்படிங்க இருக்கு உங்களுக்கு? உச்சம் போயிடுங்க. கடன் மாதிரி குடும்பம் கிடையாது. உச்சம் போயிடுங்க. அப்படியே திடீர்னு எனக்கு தூக்கி போட்டுருச்சு. 4 முக்குடி ரோடு வேற. கௌரவமா வாழ்ந்தேன் நானு. என்னால மானத்தை வாங்க போறாங்க. அவன் அந்த பக்கத்து கடைக்கு வந்தான், வாழை தாருன்னு ஓடிச்சு. அது கொஞ்சம் அப்படி என்ன பார்த்தான், சார் வாழைப்பழம் சாப்பிட்டீங்களா? சரி வேணாமா அப்படின்னா. என்னடா அவன் வாழைப்பழம் சாப்பிடுறியான்னு கேட்டு என் கழுத்தை பிடிக்க போறான்னு சாப்பிட்டாங்க, தூக்கி போட்டாங்க. சார் போயிட்டு வர சொல்லிட்டு போயிட்டான். என்னடா நான் விசாரிச்சா அவன் என்கிட்ட எப்பெல்லாம் கடன் கேட்டு நாகூர் தர்கா போறான் அப்பெல்லாம் ஆக்சிடென்ட் ஆயிட்டான். அவங்க சொல்லியிருக்காங்க, வாத்தியார் மந்திரவாதி, அவன்கிட்ட நீ கடன் கேட்டா உன்னோட வாழ்க்கையில ஒழிச்சு கட்டுவான் அப்படின்னு அவனுக்கு ஒரு பயம் வந்து, அவன்கிட்ட ஏன் நான் கடன் கொடுக்குறேன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் ஒண்ணு இருக்குது. அவன் முதல்ல விட என்ன பண்ண வட்டி அதிகமா வாங்கிட்டான். அவன் கணக்கு கடன் முடிச்சுட்டாரு அவனை. புரியுதுங்களா? எவ்வளவு அற்புதங்கள் இருக்குங்க, அடையாளங்கள் கடவுள் செய்வார். ஆமென். அப்பதான் இந்த ஃபாதர் பாடினது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. கடன் தொல்லையால் கதறுகிற உன்னை காண்கிறார், உன் படகை ஏறுகிறார், உதவி தருகிறார். நீ அழ வேண்டாம், நீ அழ வேண்டாம், வந்துடுவார், உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார், இயேசு உன்னை காண்கிறார், கண்ணீர் துடைக்கிறார். நீ அழ வேண்டாம், நீ அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். நீ அழ வேண்டாம், நீ அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். Praise the Lord. இப்ப இயேசுவோட சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்ன கர்த்தர், நீங்க இயேசுவேன்னு கூப்பிடும் போது இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில உங்களுக்கு ஆண்டவர் சமாதானத்தை தரப்போகிறார். ஒருவேளை உங்க கடன் பிரச்சனையினால வந்திருக்கலாம், குடும்ப பிரச்சனையினால வந்திருக்கலாம், அல்லது வியாதியினால வந்திருக்கலாம், ஏதோ ஒரு விதத்துல நமக்கு சமாதானம் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை பண்ணி சமாதானத்தை தரப்போகிறார். Praise the Lord. அப்ப நம்ம சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முன்னாடியே நமக்கு அற்புதத்தை செஞ்சிருவாரு. நம்ம திரும்ப என்ன பண்ணிடக்கூடாது, மதிக்கேடா நடந்துடக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது சங்கீதத்துல என்ன சொல்றாரு? சங்கீதம் 78ல எவ்வளோ அற்புதம் செஞ்சாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? அந்த அற்புதத்துல பெற்றுக்கிட்டு திரும்ப திரும்ப மறந்து போயிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. லூக்கா 21:17 இருந்து 21 வரைக்கும் அதை வாசிங்க. லூக்கா 21 17 இருந்து 19 வரைக்கும். லூக்கா 21.
என் நாமத்தினிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள்.
ஆ ஆ ம்.
ஆனாலும் உங்கள் தலைமயிரில் ஒன்றாகிலும் அழியாது.
ஆமா, நீங்க யார் என்ன சொன்னாலும் நீங்க கவலைப்படாம என்ன பண்ணுங்க, இயேசுவின் பிள்ளையா இருங்க. உங்களை ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? பாதுகாப்பார். அடுத்தது வந்து யோபு 34:30 சொல்லுது, இயேசு உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்ததுனால உங்கள்ட்ட இருந்து சமாதானத்தை யாராலும் என்ன பண்ண முடியாது, மந்திரவாதினாலேயோ ஒரு மனுஷனாலேயோ பிடுங்க முடியாது. அடுத்தது 16:7, உன் வழியெல்லாம் சரி பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமா கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அடுத்தது நீ பைபிள் படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உனக்கு கர்த்தர் என்ன பண்ணுவாரு? சமாதானத்தை. 22 வாசிங்க. ஏசாயா 48ல 22 வாசிங்க, அதோட முடிச்சிடுறேன். 48ல 22.
துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று கர்த்தர் சொல்கிறார்.
துன்மார்க்கனுக்கு என்ன கிடையாது? நீங்க துன்மார்க்கனா நம்ம என்ன பண்ணக்கூடாது? இருக்க. அப்படி இருந்தோம்னா நமக்கு என்ன கிடையாது? துன்மார்க்கனா என்ன? எவ்வளவு நன்மை செஞ்சாலும் திரும்பி திரும்பி தீமை செய்கிறவர்கள் தான் துன்மார்க்கர்கள். Praise the Lord. Hallelujah. அதனால என் அன்பு சகோதரனே சகோதரிகளே, நீங்க இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. நம்ம எல்லாம் எழுந்து நிற்போம்.
வரக்குள்ள எங்கள் பையன் ரொம்பமா இருந்தான். என்னால் தாங்க முடியல. அப்பாட்ட கொண்டு போட்டோம். நீ தான் ஏசப்பா, என் பிள்ளைக்கு நீ தான், உன்கிட்ட என் பிள்ளைய ஒப்பாச்சிட்டோம், நீ தான் ஏசப்பா, நீ தான் பார்த்துக்கணும் என் பிள்ளை, என் பிள்ளை கிடையாதப்பா ரொம்பமா இருந்தான் எங்கள் புள்ள, சாப்பிட மாட்டான், தூக்கத்திலே இருந்தான். ஏஞ்சி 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 ஓடனான். எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. ஏசாப்பாட்டை கொண்டு விட்டான். என் புள்ள சுகமாக இருக்குது இன்னைக்கு, எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
எத்தனை மாசம் அது மாதிரி இருந்துச்சு?
3 மாதம் இருந்துச்சு. நாங்கள் எல்லா கோயிலுக்கும் போனோம், சரி வரல. ஏசாப்பா கொண்டு எங்களை வயசு வந்து விட்டுட்டாரு எங்களை. இங்கே எங்கள் பிள்ளைங்க தான் கொண்டு ஒரு வாரமாக 10 நாள் அங்கே தான் வச்சுன்னுக்கிறேன் நான். இப்போ சுகமாக இருக்கிறாரு என் பிள்ளை, சுகமாக இருக்குது. ஏசப்பா சுகம் கொடுத்துட்டாரு என் பிள்ளைக்கு. இப்போ நல்லா சாப்பிட்றான், நல்லா இப்போ தூங்குறான், பசி எடுக்குதுன்றான், நல்லா சுகமாகறான் எங்கள் பிள்ளை.